26 அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய சார்பிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலும் திருமங்கலம் தொகுதி மக்களுடைய சார்பிலும் நான் தெரிவித்துக் கொண்டு, திருமங்கலம் தொகுதிக்குட்பட்ட இந்த திருமங்கலம் விமான நிலைய சாலை, இந்த சாலையிலே இந்த இருக்கக்கூடிய காமராஜர்புரம் பகுதியில் ஏறத்தாழ 5000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருப்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்த சாலையை ஒட்டிய 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த பகுதியிலே அமைந்திருக்கிற காரணத்தினாலும், மேலும் மதுரை விமான நிலையத்திற்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையாகவும் இந்த சாலை இருந்து வருகிறது. மேலும் ரயில் நிலையம், திருமங்கலத்துடைய ரயில் நிலையம் அருகே உள்ள அந்த ரயில்வே தண்டவாளத்தை இது கடந்து செல்வதாலே ரயில் நிலையத்திற்கு அடிக்கடி ரயில்கள் வருகிற காரணத்தினாலும் தினந்தோறும் பல முறை எண்ணிலடங்காத முறை அங்கே ரயில்வே கேட் பூட்டப்படுவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி பல முறை இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து கடந்த காலங்களிலெல்லாம் அது கிடப்பிலை போடப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது 2015ஆம் ஆண்டு சட்டசபையில் 110 விதியின் கீழே 74 கோடி மதிப்பீட்டில் திருமங்கலம் விமான நிலைய சாலை ரயில்வே மேம்பாலம் கட்டப்படும் என்று அறிவித்தார். அறிவித்த உடனே உடனடியாக நில எடுப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தனியார் நிலம், கோயில் நிலம், பட்டா நிலம், குத்தகை நிலம் என்று பலதரப்பட்ட வகையோடு ரயில்வே நிலையத்தினுடைய அந்த நிலம் என்று கோரிக்கை வைக்கப்பட்ட காரணத்தினாலும் அனைத்து தரப்பு மக்களிடத்திலே சுமூகமான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று அதற்கு பிறகு இது ஒரு அனைவருடைய ஒத்துழைப்பையும் அனைவருடைய சம்மதத்தையும் பெற்று புரட்சித் தலைவர் எடப்பாடியுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றதற்கு பிறகு அரசாணை எண் 24 highways department project wing Madurai circle Madurai division administrator and financial sanction land acquisition, இதுதான் அந்த ஜிஓ. 5/2/2021 financial sanction, administrative sanction, land அக்விசிஷனுக்காக இது ஒதுக்கப்பட்டு 17.10 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதுடைய அரசாணை இது. இந்த அரசாணையை தொடர்ந்து நில எடுப்பு பணிகள் முடிவடைந்து பூமி பூஜை அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல ப்ராஜெக்டுடைய ஹைவேஸ் ப்ராஜெக்டுடைய அதிகாரிகள் உள்ளிட்ட அவர்களெல்லாம் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இங்கே எங்களுடைய அனைத்து பொதுமக்களையும் பங்கேற்க செய்து சேர்மன் அவர்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் அந்த பூமி பூஜை போடப்பட்டது.
பூமி பூஜை போட்டதற்கு பிறகு பணிகள் தொடங்குவதற்கு முன்பாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த பணிகள் கிடப்பிலே போடப்பட்டு இந்த பணிகள் மந்த நிலையில் நடைபெற்றதுனால இவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் சட்டமன்றத்தில் இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரண்டாவது முறையாகவும் மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டதன் அடிப்படையில் மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இந்த மேம்பால பணி, ரயில்வே மேம்பால பணி என்ற அடிப்படையில் அங்கே சட்டசபையிலே கவன ஈர்ப்பு தீர்மானம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி வழிகாட்டுதலோடு வைக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவசர முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாகவும் முன்வைக்கப்பட்டது. அவசர கேள்வியாக கேட்கப்பட்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே ஏற்கனவே பூமி பூஜை நடைபெற்று பணிகள் தாமதமான நிலையிலே தற்போது இந்த பணிக்காக மீண்டும் பூமி பூஜை போடப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த தவறும் இல்லை, சாமி கும்பிட்டு அந்த பணிகளை ஆரம்பிக்கட்டும், தவறு இல்லை. ஆனால் அந்த பூமி பூஜை முன்னின்று நடத்த வேண்டிய இடத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நாங்கள் இருக்கிற போது வேறொரு தொகுதியினுடைய வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரை அழைத்து வந்து இங்கே போடுவது என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை அவமதிப்பதாகத்தான் இது கருதப்படுகிறது. இது போன்ற தரந்தாழ்ந்த செயல்கள்னாலே நடவடிக்கையினாலே இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த மக்களுக்கு ஆற்றி வருகிற சேவைகள், இப்போ பஸ் ஸ்டாண்டு அரசாணை போட்டு இட ஒதுக்கீடு கொடுத்தோம். புரட்சி தலைவர் எடப்பாடி முதலமைச்சராக என்ட்ரப்பான் கொடுத்தாரு. வருவாய்த்துறை இடத்த தான் அதுக்கு வந்து ஜீவோ போட்டு கொடுத்துருக்கோம், அதை கிடப்பில் போட்டாங்க. இங்கே மேம்பாலம் இங்கே இதில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாரணாசி கன்னியாகுமரி இப்போ சாலையில் நம்முடைய பகுதியில் கொடுக்கணும்னு கேட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெக்வஸ்ட் கொடுத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி ப்ரொப்போசல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அது எந்த பணிகளும் செய்யலை. இப்போ நாங்கள் இருக்கிற போது நகராட்சிக்கு புதிய கட்டடம் வேணும்னா உடனே கொண்டு வந்தோம், மேம்பாலம் வேணும்னா கொண்டு வந்தோம், புதிய பேருந்து நிலையம் வேணும்னு சொன்னாங்க, மக்கள் கேட்டாங்க, அதை கொண்டு வந்தோம். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அவங்க காலதாமதம் படுத்துகிற போது அதை நாங்கள் மக்களின் சார்பில் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் இதை ஏதோ இவர்கள் கொண்டு வந்ததை போல ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத இந்த மேம்பாலம் வருவதற்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத இவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த பூமி பூஜை விழா நடத்துவதனுடைய நோக்கம் என்ன என்பதுதான் இன்றைக்கு இந்த மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆக இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இது குறித்து superintendent of engineer highways project அவர்களுக்கும், அதே போல் டிவிஷனல் இன்ஜினியர் ஹைவேஸ் ப்ராஜெக்ட் அவர்களுக்கும், ஏஏ ஹைவேஸ் ப்ராஜெக்ட் அவர்களுக்கும் கோரிக்கை கொடுத்திருக்கிறது. அடுத்து செக்ரட்டரிக்கும் கொடுக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த முறை என்பது தரந்தாழ்ந்த முறை என்பது எங்களுடைய மக்கள் பணியை நீங்கள் மறைத்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. இது போன்ற தரந்தாழ்ந்த செயல்கள் தொடருமே ஆனால் எங்கள் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவருடைய கவனத்தில் கொண்டு சென்று அவருடைய அனுமதியை பெற்று நாங்கள் போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவே இது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை அவமதிக்கிற இந்த செயலை இந்த பகுதி மக்களும் இந்த தொகுதி மக்களும் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இப்போது ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுகளில் இன்றைக்கு இந்த மேம்பாலம் பணி விரைவாக அமைய வேண்டும், இந்த பணியை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த அரசுக்கு இந்த மக்களின் சார்பிலே, இந்த திருமங்கலம் தொகுதி மக்களின் சார்பிலே கோரிக்கையாக வைக்கின்றேன். அதே நேரத்தில் இதை விளம்பரத்துக்காக தொடங்காமல் உரிய முறையில் அனைத்து நடவடிக்கைகளும் முறையாக செய்து இந்த பணியை தொடங்க. ஏன்னா இன்னும் மாற்றுப்பாதை கூட இதற்கு அறிவிக்கவில்லை என்பது நிதர்சனமான. ஏன்னா இவருக்கு மாற்றுப்பாதையை வந்து அறிவித்தாதான் இந்த பணிகள் நடைபெறுகிறது
என்னால் சாப்பாட்டுக்குனாலும் வாங்கி தந்துருங்க, நான் போயிடுறேன்.
அதே போல் இந்த மழைக்காலங்களிலே அண்டர் பாஸில் போகும்போது நிறைய சிரமங்கள் வரும்.
எங்க அண்ணன், எங்க அண்ணங்க, எங்க அண்ணனுங்க
இப்போ இவங்களே வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் என்று பிரித்து அவர்கள் நடவடிக்கை எடுக்கின்றார்கள்.
பேசாம போன பண்ணிக்குள்ள எங்க அண்ணங்க, எங்க அண்ணன், எங்க அண்ணங்க.
ஆகவே இதை அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்கிறதை அடிப்படையாக வைத்து இப்போ அதான் ரிவைஸ் அதான் இந்த மேடம்கிட்ட கேட்டோம். பார்த்தீங்கன்னா முதல்ல போட்டிருந்த அந்த இதுக்கும் இப்போதைக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த சர்வீஸ் ரோடும் அவங்க இப்போதைக்கு அந்த பணிகளுக்கு டெண்டரே கொடுக்கல, அதையும் இந்த சேர்த்து எடுக்கலை. இவங்க எல்லாம் அவசர கோலத்தில் அள்ளி தெளிச்சதான் இந்த பாலத்தை செய்கிற போது மக்களுக்கு முழுமையான பயன்பாடு வருமா என்கிற ஐயப்பாடு எழுந்திருக்கிறது. அந்த ஐயங்களை போக்குகின்ற வகையிலும் இந்த பாலம் முழுமையாக மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலும் கொண்டு வர வேண்டும் என்பது திருமங்கலம் தொகுதி மக்களுடைய கோரிக்கையை மக்களின் தொகுதி மக்களின் சார்பாக முன்வைக்கிறேன்.